வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில் சிறப்பு செய்திகளுடன் இப்போ நம்ம பார்க்க போகிறது சித்தலைச்சேரி சிந்தலை சேரி புலிக்குத்திங்கிற இடத்துல இருக்கிற ஜெகஜால மலை. அந்த மலையில் ஒரு கோயில் இருக்குது. அது சஞ்சீவராய பெருமாள் கோயில். இது எங்கே இருக்குது? இந்த மொத்த இடங்கள் நம்மளுக்கு புரியாத ஊர்களாக இருக்குதே. மேலே சிந்தலைச்சேரி புலிக்குத்தி பகுதி ஜெகஜால மலை. இது தேனி மாவட்டத்தில் இருக்குதுங்க. சஞ்சி சஞ்சீவராய பெருமாள் கோயில். இந்த கோயிலில் சுமார் இரண்டாயிரம் பேர் வந்தாலும் வெயிலும் மழையும் தாக்காத அளவு ஒதுங்கி நிற்கக்கூடிய பந்தல் போட்டார் போன்ற ஒரு பாறை அமைந்துள்ளது. இங்கு தான் கோயிலுக்கு வரும் பக்தர்கள் பொங்கல் வைக்கிறார்கள். இந்த மாதிரி பந்தல் போட்ட மாதிரி ஒரு பாறை இருக்கிறது ஆச்சரியமான விஷயம். அது இந்த கோயிலில் மட்டும்தான். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.